அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சேனலோட லோகோ, சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம சேனலில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் இந்த டிஸ்க்ளைமர் பிரகாரம் தான் நடந்துகிட்ருக்கு. இது கேரளா மாநிலத்துக்கு மட்டும் தான் அந்த கணிப்புகளும் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். அதற்கு பிறகு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இந்த இடத்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதற்குண்டான பெல் ஐக்கனை டச் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? நம்ம கேரளா லாட்ரி புக்கிங் செய்ய விருப்பம் உள்ள நண்பர்கள் இந்த eight four two eight five six seven two one two அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் புக்கிங் கொடுக்கலாம், சரிங்களா? நம்பகத்தன்மையான நல்ல நண்பராக இருக்கிறதுனால நம்மளோட சேனலில் இவரோட நம்பர் நான் தரேன். உங்களோட புக்கிங்க்கு எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் தேவைப்படுதோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு புக்கிங் டீட்டெயில்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? விருப்பப்பட்ட நண்பர்கள் மட்டும் இணைந்து கொள்ள ஆசைப்படுறாங்க, சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன். அதற்கப்புறம் இன்றைக்கான கணிப்புகளை பார்க்கலாம்.
அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பம்பர் பிஆர் தொண்ணூற்றி ஒன்பது ட்ரா நம்பர், ஓகேங்களா? இந்த பம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவில் வந்து நடக்குது, சரிங்களா? அதனால் ஒரு ஸ்பெஷலான ஒரு கணிப்பு இருக்குது. இந்த இடத்துல ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சார்ட்டில் டபுள் ஒன் சிக்ஸ் நைன் சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர் கீழிருந்து மேலாக ரிசல்ட் இருக்குது, ஓகேங்களா? இதை வந்து எந்த அளவுக்கு கணிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக இந்த இடத்துல இருக்கும், ஓகேங்களா? டபுள் ஒன் சிக்ஸ் நைன் அப்படின்னு சொல்லிட்டு கீழிருந்து மேலாக இருக்கும். அதனால் கீழேருந்து மேலே போணுச்சுன்னா எந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற கணிப்பு உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இந்த இடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து வாய்ஸ் எதுவும் கொடுக்கல. அதனால் நீங்கள் அந்த இடத்த பார்த்து கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக நோட் பண்ணி விளாட்றவங்க விளாடுங்க, சரிங்களா? அதனால் எனக்கு வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு பேட்டர்ன் இருக்குது. என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆகஸ்ட் மாதம், சரிங்களா? இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஜூலை மாதம் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம், ஓகேங்களா? அப்புறம் இந்த ஜூன் மாதம் என்ன வரப்போகுது அப்படிங்கிற ஒரு கணிப்புமே எடுத்திருக்கோம், ஓகேங்களா? அதனால் இந்த ஜூன் மாதம் ஜூலை ஆகஸ்ட் என்ன பேட்டர்னில் வரலாம் அப்படின்னு ஒரு கணிப்பு எடுத்தால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் இருக்குது. அதாவது ஆகஸ்ட் மாதம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வர ரிசல்ட் வந்து எயிட் நைன் சிக்ஸ் ஃபோர்னு கீழேருந்து மேலே இருக்கும். இது முந்த நாளோட ரிசல்ட் வந்து எயிட் நைன் ஃபோர் சிக்ஸ்ன்னு வந்திருக்கும், சரிங்களா? சரியாக பார்த்தீங்கன்னா அந்த ஆறு டிஜிட் ஸ்லாட்டில் மூணாவது ஸ்லாட் வந்திருக்கும். அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதம், சரிங்களா? அதே ஈக்குவல் பேஸில் வரக்கூடிய இந்த மாதத்தில் டபுள் ஒன் சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி ரிசல்ட் வந்துச்சு. அதாவது நேற்று டபுள் ஒன் சிக்ஸ் நைன் அப்படின்னு ரிசல்ட் வந்துச்சு. இதில் என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே பார்த்தீங்கன்னா double one nine double one சிக்ஸும் மேலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் ஒன் நைனும் அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? இந்த இடத்த கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், ஓகேங்களா? மூணாவது பேட்டர்னில் ஓப்பன் ஆகுது, அடுத்து செகண்ட் பேட்டர்னில் க்ளோஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வரக்கூடிய ஃபஸ்ட்டு பேட்டர்னில் இந்த இடத்துல கட்டங்களில் முதல் பேட்டர்னில் இருக்கிற ஃபைவ் ஃபோர் ஃபைவ் டூ அப்படிங்கிற நம்பர் வருமா, அல்லது நான்காவது பேட்டர்னில் விட்டு அஞ்சாவது பேட்டர்னில் இருக்கக்கூடிய டூ சிக்ஸ் நைன் ஒன் வருமா அல்லது ட்ரிபிள் டூ செவன் அப்படிங்கிற நம்பர் வருமா அப்படிங்கிறத பார்க்குறோம். சரிங்களா? இதில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஆல்ரெடி நம்ம நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ஈக்குவல் பேஸில் வரும்பொழுது ஈக்குவல் பேஸில் தான் க்ளூ நம்பர் இருக்கும். ஓகேங்களா? இதில் நம்ம வந்து top clue bottom clue match பண்ணி போடுறதில்ல. இந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். க்ளூ நம்பர் எங்கே செட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுக்குள்ளே தான் க்ளூ க்ளூ நம்பரும் இருக்குது. அதை தான் நம்ம தினமும் வீடியோவில் நம்ம போடும்போது மேக்ஸிமம் நம்மளோட கணிப்புகளில் சொல்கிறக்கூடிய விஷயங்கள் நம்ம வரக்கூடிய ரிசல்ட்டுகள்லேயே க்ளூ கொடுத்துருப்பாங்க. அந்த க்ளூ நம்பர் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த எயிட் நைன் ஃபோர் சிக்ஸ்னு ரிசல்ட் வந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிக்ஸு நைன் இருக்கும். சரிங்களா? சிக்ஸு நைன் அப்படின்னு இருக்கும். நேற்று வந்த ரிசல்ட்டில் சிக்ஸ் டபுள் ஒன் நைன் அப்படின்னு மேலேருந்து கீழே இருக்கும். இது டபுள் ஒன் சிக்ஸ் நைனாக வந்துச்சு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சிக்ஸு நைன் இருக்குது. புரியுதுங்களா? இந்த இடம் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடங்கள் பாருங்கள். அதுக்கு பிறகு நாளைக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இந்த இடங்களில் சிக்ஸு நைன்னு இந்த பேட்டர்ன் இருக்குது. இது நல்ல ஒரு மெத்தடாக இருக்குது. இந்த பேட்டர்ன் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த எயிட் நைன் ஃபோர் சிக்ஸ்ன்னு வர்றதில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கக்கூடிய ஆறு ஒன்பது வருது. அதே மாதிரி நேற்று வந்த இட இடத்துல வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஒன் சிக்ஸ் நைனில் மேலே வந்து ஆறு கீழே ஒன்பது அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? அப்போ அறுபத்தொன்பது. அப்போ நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய எண்களும் இந்த அறுபத்தொன்பதை பேஸ் பண்ணி அறுபத்தொம்போது தொண்ணூத்தாறுங்கிற மாதிரி கேமுக்குள்ளே வரலாம் அப்படிங்கிறது தான் நான் பேட்டர்ன். சரிங்களா? இந்த பேட்டர்னில் இந்த மாதிரி ஆறுக்கு ஆறு, இந்த மாதிரி ஆறுக்கு ஆறுன்னு முடியலாம். அல்லது ஒன்பதுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு ஒன்பதுன்னு சொல்லிட்டு இந்த பேட்டர்னில் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? இந்த இடங்களில் உங்களுக்கு எந்த அளவுக்கு கரெக்டான ஒரு பேட்டர்னாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறவங்க இந்த நம்பரை பயன்படுத்தி பாருங்கள். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவில், ஓகேங்களா, ஃபிஃப்டி ஃபிஃப்டி ட்ராவில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓணம் பம்பர் வந்து குழுக்கள் நடக்கிறதுனால fifty fifty five zero five zero அப்படிங்கிற நம்பரையுமே ஒரே ஒரு செட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்பர் வந்து வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். ஓகேங்களா? ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிற நம்பரை ஒரே ஒரு செட்டு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது ஃபைவ் ஒன் ஜீரோ ஒன் அப்படிங்கிற நம்பரையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைவ் ஒன் ஜீரோ ஒன் அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரே ஒரு செட்டு. சரிங்களா? இந்த இடங்களில் இருக்கிற கணிக்க கணிப்புகளை பார்த்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மே மாதம் மே மாதம் பர்டிகுலராக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஒன் சிக்ஸ் நைன் ஒன் அப்படின்னு ஒரு க்ளூ இருக்கும். அது நேற்று வந்த ரிசல்ட்டில் டபுள் ஒன் சிக்ஸ் நைன் இருக்கும். ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணுறது நைன் டூ நைன் எயிட்னு இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன். என்ன டாப் க்ளூ பாட்டம் க்ளூ பார்த்தீங்கன்னா டபுள் ஒன் சிக்ஸ் நைனில் நாற்பத்தி ஏழு டாப் க்ளூ, இந்த இடத்துல முப்பத்தி எட்டுன்னு டவுனில் இறங்கலாம். ஓகேங்களா? அப்போ கீழே டபுள் ஜீரோ பாட்டம் க்ளூ வருது, இங்கே டபுள் ஃபைவ் வருது. அப்போ நைன் டூ நைன் எயிட் அப்படிங்கிற நம்பர் டூ டபுள் நைன் எயிட்டுன்னு வரலாம். அல்லது டபுள் நைனுங்கிறது இன்றைக்கி கேமுக்குள்ளே வரலாம். ஏன்னா பிஆர் நைன்டி நைன் அப்படிங்கிறதுனால தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பருமே கேமுக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ளூ நம்பர் நல்லாயிருக்கு. இதில் நைன் டூ நைன் எயிட் அப்படின்னு இருக்குது. அப்போ நைன் டூ நைன் அப்படின்னா ரெண்டு ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு டூ டபுள் நைன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் ஆகுது, ஒரு குறிப்பிடுது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த எண்கள் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் உங்களோட கணிப்புகளில் இந்த இடங்கள் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த இடங்களில் இருக்கக்கூடிய top and bottom clue match பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதுக்கு கீழேயுமே பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட்னு ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? தேர்ட்டி எயிட்னு ஒரு க்ளூ இருக்கும். இதுக்கு கீழே நீங்கள் என்ன நம்பர் எழுதலாம்னா double seven four one double seven four ஒன்னு அப்படிங்கிற அந்த க்ளூவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த நம்பருமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Nine eight two nine, eight two double nine, nine six two one, four double five two, four three five nine, six five three two, nine zero seven five, triple two seven. ஓகேங்களா? இந்த இடங்கள் வந்து நான் உங்களுக்கு மார்க் பண்ண இடங்கள்ல, இந்த க்ரீன் கலர் இடத்துல மார்க் பண்ண இடங்களில் இருக்கக்கூடிய எண்கள் இதுதான். இந்த எண்களை இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து போட்டிருக்கேன். இதில் உங்கள் கணிப்பில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு இந்த nine eight two nine eight two double nine மேலே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. பட் இந்த நைன் சிக்ஸ் டூ ஒன்றுமே கேமுக்குள்ளே வர மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அந்த சிக்ஸு நைனுங்கிற அப்படிங்கிற நம்பர் வந்து டிஏ போர்டில் செட் பா செட் ஆகலாம். ஓகேங்களா? இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வெளியில் வரலாம். அறுபத்தொன்று அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏசிலையும் இருபத்தொன்று பிசிலையும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டபுள்ஸ் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு தொண்ணூத்தொன்பது அப்படிங்கிற ரெண்டு டபுள்ஸ் வந்து நமக்கு கிடைக்கிது. இதில் பேர் நம்பர் பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற பேர் நம்பர் கிடைக்கிது. முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு நிறைய இடங்கள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற நம்பருமே இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த ரெண்டு ஒன்பது ஏழு அப்படிங்கிற பேட்டர்னில் மேக்ஸிமம் நாளைக்கு கேமில் பம்பரில் ரிசல்ட்டுகள் கொடுக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு ஒன்பது ஏழு அப்படிங்கிற பேட்டர்னில் கொடுக்கலாம். போன மாதம் தொண்ணூத்தொன்பது டபுள்ஸில் பெண்டிங் இருந்த நம்பர் இந்த மாதம் நாளைக்கு பம்பரில் ஓப்பன் ஆகலாம். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பருங்களை மேக்ஸ் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபோர் த்ரீ ஃபைவ் நைன் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பட் இந்த நைன் ஜீரோ செவன் ஃபைவ் நாளைக்கு சி போர்டில் அஞ்சு வரதுக்கும் ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஜீரோ அஞ்சு அஞ்சு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னேன். ஒரே ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஆல் போர்டில் ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு, முப்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு, ஐம்பத்தஞ்சு அல்லது டபுள் நைன் அப்படிங்கிற மாதிரி எண்கள் வந்து இன்றைக்கி கேமில் வந்து நிற்கணும்னு நினைக்கிறேன். பம்பரில் இது ஒரு ஸ்பெஷலான கணிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நம்மளோட அடுத்த வீடியோவில் வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அது வந்து நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பரில் வந்து ஒரு டைரக்ட் ஃபோர் டிஜிட் நம்பரில் வந்த ஒரு நாலு எண்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. முடிஞ்சவங்க நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து குழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் புக்கிங் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஆல்ரெடி நம்ம வீடியோ தொடக்கத்திலேயே வந்து புக்கிங் வந்து நம்ம நண்பரோட நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நாளைக்கு புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா சரியாக ஒரு மணிலேருந்து ஒன்று ஐம்பது வரைக்கும் தான் புக்கிங் எடுப்பாங்க. நாளைக்கு வந்து மூணு மணி புக்கிங் வந்து கண்டிப்பாக கிடையாது. அனைவருமே வந்து கொஞ்சம் பிஃபோராக ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே மேக்ஸிமம் வந்து பம்பருக்கான கணிப்புகளை நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? புக்கிங் நீங்கள் கொடுக்கலாம். அதனால் நாளைக்கு வந்து மூணு மணி குழுக்கள் கிடையாது, ரெண்டு மணி குழுக்கள் தான் கடைசி ஃபைனலு. ஒன்று ஐம்பதுக்கு லாஸ்ட் டைமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் வெளியில் எங்கேயோ ட்ராவலிங்கில் இருக்கக்கூடியவங்களோ அல்லது எங்கேயோ வெளியில் ஆஃபிஷியலாக எங்கேயோ வெளியில் போயிருக்கவங்களோ புக்கிங் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நம்மளோட புக்கிங் நம்பரை ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் புக்கிங் நம்பரை வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பிட்டு அதற்குண்டான கட்டணத்தையுமே நீங்கள் செலுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புக்கிங் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் அந்த தகவல்கள் உங்களுக்கு சரியான முறையில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த nine eight two nine eight two double nine nine six two one ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. டபுள் ஃபைவ் நம்பர் அல்லது டபுள் நைன் நம்பர் டபுள்ஸில் வர மாதிரி தெரியுது. பட் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு விடியலை நாளைக்கு கொடுக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.